ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீது நின்று நிலவட்டுமா என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னி. அதிரை நிழலுக்காக நம்ம ஒரு நேர்காணல் செய்ய இருக்கிறோம். நேர்காணல் எதனை பற்றி என்றால், யாருடன் என்றால், என்னுடைய பள்ளி தோழர் முனைவர் ஏ ஹாஜா அப்துல் காதர், MSc, MPhil, PhD. இந்த முதுகலை பட்டப்படிப்பு படித்து நம்ம கல்லூரியிலேயே நம்ம பேராசிரியராக பணியாற்றுவதில் எனக்கு மிகுந்த சந்தோஷத்துடன் நான் இருக்க காரணம், அவர் வந்து போட்டித் தேர்வுகள் பற்றி நம்ம அதிரை சகோதர சகோதரிகளுக்கு விளக்குகிறார். அந்த போட்டித் தேர்வு எப்படி நம்ம எதிர்கொள்வது என்ற விளக்கத்தை நம்மிடம் தர்றாரு. அதை வாங்க நேரடியாக கேட்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கொஞ்சம் சவுண்டாக சொல்லுங்கள், எப்படி போட்டித் தேர்வுகளை மாணவ மாணவிகளுக்கு எப்படி தயார் பண்ணுறது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
நான் வந்து அதிராம்பட்டினம் காதர் கல்லூரியில் கணினி அறிவியல் துறையில் உதவி பேராசிரியராக இருக்கேன்.
ஆ
அல்ஹம்துலில்லாஹ், இறைவன் அருளால் வந்து அங்கேயே படித்த கல்லூரியிலே, காதர் கல்லூரியிலே பேராசிரியராக இருக்கேன்.
ம்
எல்லாருக்கும் அறிந்தது. நீங்களும் என் நண்பர், என்னுடைய வகுப்பு தோழர்.
ஆறாவதுலேருந்து 12வது வரை இவர் வந்து 10வது வரை இவரோட படித்தேன்.
12
12வது வந்து நான் ஆர்ட்ஸ் குரூப்பு, இவர் வந்து சயின்ஸ் குரூப் எடுத்துட்டார். சொல்லுங்கள்.
ஓகே. இப்போ வந்து போட்டித் தேர்வுகள் என்ற ரெண்டு வகைப்படும்.
போட்டித் தேர்வு ரெண்டு வகை.
ரெண்டு வகை. ஒன்று வந்து என்னென்னா, வேலைவாய்ப்புக்காக எழுதுகிற போட்டித் தேர்வு, வேலைவாய்ப்புக்காக.
வேலை வாய்ப்புக்கான போட்டித் தேர்வு. ம்.
இன்னொரு போட்டித் தேர்வுன்னா உயர் படிப்பு இருக்குல்ல, உயர்கல்வி, அதற்காக எழுதுகிற போட்டித் தேர்வு.
ஆமாம். ம்.
ரெண்டுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குது. சில போட்டித் தேர்வு வந்து நீட் எழுதுகிறாங்க, நீட் எக்ஸாமு, டான்செட் எக்ஸாமினேஷன் இருக்குது. இதெல்லாம் வந்து ஹையர் எஜுகேஷனுக்காக வரக்கூடிய போட்டித் தேர்வு. அதனுடைய ப்ரிப்பரேஷன் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் வேலைவாய்ப்பு சொல்கிறோம்ல, வேலைவாய்ப்புங்கிறப்ப வந்து ஒரு டிகிரி படித்தவர்களோ அல்லது வந்து 10ஆம் வகுப்பு 12ஆம் படித்தவர்களோ நேரடியாக அரசு பணிக்கு சேரலாம். அதுக்கு பல அரசு நிறுவனங்களும் தமிழக அரசும் மத்திய அரசும் தனித்தனியான போட்டித் தேர்வு நடத்துகிறாங்க, வெவ்வேறு வேலைக்கு நடத்துகிறாங்க. அதுக்கு நம்மளை வந்து தயார் செய்வது ஒவ்வொரு மாணவ மாணவன் கடமை. ஏன்னா நம்ம வந்து படிப்பு ஒரு நம்ம கல்விங்கிறது நம்ம வந்து நம்மளை உயர்த்தணும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது நம்முடைய குடும்பம், சமூகம், நம்ம ஊர், நாடு எல்லாத்துக்கும் உணர்த்து தான் நம்ம கல்வியுடைய முழு பயன். அப்போ வந்து வேலைவாய்ப்புங்கிறது இன்றியமையாதாகிட்டுது. அதுக்கு நம்ம வந்து தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுக்காக வந்து தமிழக அரசும் TNPSC சொல்லுவாங்க, தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன். அதே மாதிரி டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டு தமிழ்நாடு இருக்குது. அதே மாதிரி தமிழ்நாடு போலீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு இருக்குது. தமிழ்நாடு மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு இருக்குது. இது மாதிரி டிஃப்ரெண்ட்டு போர்ட்ஸ் வந்து எக்ஸாம் நடத்துகிறாங்க தமிழக அரசு லெவலில் ஒரு வேலை வாய்ப்புக்காக. அது மாதிரி மத்திய அரசுலேயும் வந்து ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு இருக்குது, UPSC union public service commission இருக்குது. அதே மாதிரி ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் இருக்குது. இது மாதிரி டிஃப்ரெண்ட் பேங்க்குடைய சர்வீசஸ் இருக்குது. இன்ஸ்டியூட் ஆஃப் பேங்கிங் சர்வீசஸ் இருக்குது.
ஓ, அனைத்துக்கும் போட்டித் தேர்வு இருக்குது.
நிறைய எல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது. அது எல்லாருக்குமே அடிப்படை காரணம் வந்து நீங்கள் பள்ளி படிப்பில் சரியாக படிக்கணும். 6லேருந்து நீங்கள் சொன்னீங்கல்ல, நம்ம அதிராம்பட்டினம் காதர் கல்லூரியில் படித்தோம். 6லேருந்து 12 வரை என்ன படிக்கிறோமோ அதுதான் வாழ்க்கை நிர்ணயிக்கும்.
ஓ, 6லேருந்து 12வது வரை என்ன படிக்கிறோமோ பாருங்க, அருமை சகோதரர் சொல்கிறார் பாருங்க, 6லேருந்து 12வது வரை அந்த கல்வியை நீங்கள் வந்து சிறப்பாக முழுமையாக நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும்னு சொல்கிறாரு.
அது முழுமையாக உணர்ந்து,
வாங்க, சொல்லுங்க.
புரியுதுங்களா? அப்போ வந்து நம்ம பெரும்பாலும் என்ன செய்கின்றோம், நம்ம அந்த தனியார் பள்ளியில் படிக்கிறோம், இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் படிக்கிறோம்னு சொல்லி நம்ம பொருளாதாரம் நிறைய செலவு பண்ணுறோம். அதை விட அரசு பள்ளியோ, அரசு என்னை போன்ற உங்களை போன்ற அரசு உதவி பெறும் பள்ளியோ படித்தாலே போதும் என்னை பொறுத்தவரை. அதற்காக வீண் செலவு செய்வது என்னை பொறுத்தவரையும் நான் மனதில் எடுக்கவில்லை.
ம்.
அதுதான் என்னுடைய மாணவர்கள் தான் சொல்லிக் கொண்டிருக்கேன். என்னுடைய மாணவர்கள், அதுக்கு பிறகு படிக்கிற மாணவர்கள் தான் சொல்லி.
இந்த சிபிஎஸ்சின்னு வந்திருக்குது, அது சம்மந்தம் போர்டு.
சிபிஎஸ்சிங்கிறது போர்டு, அதாவது எஜுகேஷன் போர்டு ரெண்டு இருக்குது.
ம்.
தமிழ்நாடு ஸ்டேட் எஜுகேஷன் போர்டு இருக்குது. அதில் வந்து தமிழ்நாடு பாடத்திட்டம், நம்ம படித்தோம் தமிழ்நாடு பாடத்திட்டம் தான்.
ஆமாம், தமிழ்நாடு பாடத்திட்டம்.
இப்போ சிபிஎஸ்சி மத்திய அரசு சொன்னால, மத்திய அரசு தேர்வுக்கு அதான் அந்த பாடத்திட்டம் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ நீட் எக்ஸாம் வச்சுருக்கோம்ல, அதுலேருந்து கேட்பாங்க.
சரி சரி.
அதே மாதிரி UPSC examination, railway recruitment board, staff selection commission, அது மாதிரி நிறைய தேர்வு எல்லாமே வந்து பேங்கிங்
ம். இந்த போட்டித் தேர்வில் பங்கு பெறாங்கல்ல, அதுக்கான நுழைவு இது எங்கே வாங்குறது, எங்கே கிடைக்கும், எப்படி அதை வந்து மாணவ மாணவிகள் பயன்படுத்துறது?
அதாவது இப்போ எல்லாமே இணையத்தில் எல்லாமே கிடைக்கிது நமக்கு. இப்போ வந்து நம்ம படிக்கிறப்போலாம் வந்து நியூஸ் பேப்பரு, இந்த எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ்னு ஒரு வாராந்திர இதழ் வருது, மத்திய அரசுடைய எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ், அதில் நம்ம படிப்போம்.
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி சில புத்தகங்கள் இருக்கும், வார புத்தகங்கள், புரியுதுங்களா? அந்த மாதிரி புத்தகங்கள் நம்ம படித்து நம்ம பொது அறிவு புத்தகம் தனியாக இருக்கும், பொது அறிவு உலகம் நிறைய புத்தகங்கள் வரும். இப்போ அப்படியெல்லாம் இல்லை, எல்லாமே வந்து இணையம் போயிடுச்சு, எல்லாமே வந்து மொபைல்லேயே வந்துடுச்சு. அதில் எல்லாத்துக்குமே தனித்தனியாக ஆப் வந்துடுச்சு.
ம் ம் ம்.
நான் ஒன்றும் சொல்ல விரும்புகிறேன், ஆப்பில் படிக்கிறது வந்து நல்லதில்லை, நல்லதில்லை.
நல்லதில்லை. ஓ, ஆப்பில் படிக்கிறது நல்லது இல்லைங்கிறாப்புல. ஆ ஆ.
இன்டர்நெட்டை மட்டும் நம்பக்கூடாது, நம்ம படித்த புத்தகங்கள் தான் நமக்கு துணை நிற்கும்.
ஓ.
ஏன்னா வந்து அதை நம்ம நம்புறதில்லை பெரும்பாலும். அது வந்து நம்ம பிரிண்டட் வெர்ஷனாக இருக்கலாம், இல்லை பிடிஎஃப் வெர்ஷனாக இருக்கலாம்.
ம் ம்
அந்த உண்மையான புத்தகங்கள், நம்ம முறையான ஆசிரியர் எழுத புத்தகங்கள் நமக்கு பயன்படும்.
ம்
அதை தவிர நீங்கள் டிஃப்ரெண்ட் சேனல்ஸ் போகிறாங்கல்ல, யூடியூப் சேனல்ஸு அல்லது வந்து டிஃப்ரெண்ட் ஆப் டெவலப் பண்ணி போகிறாங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கம்பெனிஸ், அதை மட்டும் நம்புறது வந்து அந்த அளவு இருக்கக்கூடாது. எனக்கு பிரியம்.
ம் ம் ம்.
சொல்லுங்கள்.
ஆனால் உங்களோட படிப்பை வந்து உங்களுக்கு எந்த இந்த அளவு பேராசிரியர் வரை நீங்கள் இருக்கிறீங்க.
ஆமாம், ஆமாம்.
நான் 12வது வரை முடிச்சிட்டேன். அது எப்படி நீங்கள் வந்து சாதாரண ஒரு குடிசையில் நீங்கள் இருந்தீங்க. நம்ம ரெண்டு பேரும் பள்ளி தோழனாக செல்லக்கூடிய நினைவெல்லாம் நினைக்கிறேன்.
ம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
கண்டிப்பாக, கண்டிப்பாக.
ஏன்னா உங்கள் வீட்டில் வந்து நம்ம உட்காந்துட்டு தான் அந்த பள்ளிக்கு நம்ம கிளம்புவோம்.
ஆமாம்.
ஞாபகம் இருக்கா? உங்கள் அம்மா ஜப்பார் சாப்பிட்டீங்களான்னு கேட்பாங்க.
கண்டிப்பாக, கண்டிப்பாக. ஆமாம்.
எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு.
ஆ.
அந்த காலத்துக்கும் இப்போது உள்ள காலத்துக்கும் இந்த மாணவர்களுக்கு எப்படி சொல்ல வர்றீங்க?
நான் வந்து நான் எப்படி பார்த்தேனோ அதே மாதிரி உங்களை பார்க்குறேன். நீங்கள் வந்து அதிரடியில் இருந்தாலும் சரி, எந்த பதவியில் இருந்தாலும் நான் என்னுடைய மாணவனை அப்படி தான் நான் பார்க்குறேன்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆமாம் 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 ஆமாம்
இப்போ நான் ஒரு ஆசிரியர் நினைக்கணும்னா என்னோட உயர்ந்தவன் நினைக்கணும்.
ஆமாம்.
நான் வந்து உங்களை திரும்ப சொல்கிறேன், நான் வந்து காதர் கல்லூரியில் +2 முடிச்சுட்டு அதிராம்பட்டினம் கல்லூரி தான் BSc computer science, MSc computer science, MPhil computer science, PhD computer science முடிச்சிருக்கேன்.
ம்.
இப்போ வந்து நம்ம ஊர்லேயே காதர் மைதீன் நிறுவனத்திலேயே நமக்கு வந்து எனக்கு 6வதுலேருந்து பிஹெச்டி வரைக்கும் படிச்சிருக்கேன். இது மிகப்பெரிய வாய்ப்பு, இறைவன் கொடுத்த வாய்ப்பு. அது அந்த நிறுவனத்தாருக்கும் நம்ம நன்றி நான் கடமைப்பட்டிருக்கேன், காதர் மைதீன் கல்லூரி நிறுவனத்தாருக்கும்.
ம். ம். அந்த மாணவர்கள் வந்து இந்த போட்டித் தேர்வு எழுதுறாங்கல்ல, அந்த போட்டித் தேர்வு எழுதி வேலையில் சேரக்கூடிய உடனே சேரலாமா?
ஆமாம், கண்டிப்பாக சொல்லலாம். ரெண்டு சொன்னேன்னா ரெண்டு வகையான போட்டித் தேர்வு. ஒன்று வந்து உயர்கல்வி, இப்போ நீட் எக்ஸாம், அது மாதிரி டான்செட் எக்ஸாம், நிறைய எக்ஸாமினேஷன் சொன்னால நேட்டா எக்ஸாம், அதில் வந்து ஹையர் எஜுகேஷனுக்காக உள்ள போட்டித் தேர்வு.
ம்.
அது வந்து அந்த எல்லாமே வந்து நம்ம படிப்பு தான். இப்போ 11 12வது தேர்வுன்னு கேட்குறாங்கல்ல, இது மத்திய அரசு தேர்வாக இருந்தால் சிபிஎஸ்சி போர்டுலேருந்து கேட்பாங்க.
ம்.
தமிழக அரசு தேர்வாக இருந்தால் தமிழ்நாடு சிலபஸ்லேருந்து கேட்பாங்க.
ம்.
அதான் வித்தியாசம், மற்றபடி எந்த வித்தியாசம் இல்லை.
ம்.
மொத்தத்தில் வந்து நம்ம எந்த போர்டில் படித்தாலும் நம்ம வந்து அதை புரிஞ்சுட்டு படிக்கணும்.
ம்.
முக்கியமாக ஆசிரியரை மதிக்கணும். நான் வந்து என்னையும் ஆசிரியர் மதிக்கக்கூடியதான், அது உங்களுக்கு தெரியும்.
ஆமாம், நீங்கள் ஆமாம் ஆமாம், நீங்கள் இன்றைக்குமே நம்ம வந்து குமரகுருவா சாராக இருக்கட்டும், எல்லாம் நம்ம ஜான் சாராக இருக்கட்டும், நம்ம ஆசா நம்ம வெளியாகும்போது ஆசா டீச்சரு, நாகராஜ டீச்சர் நம்ம புதுசு, நம்ம ஜாயின் ஆகும்,
இன்று வரை மதிக்கக்கூடியது நான். இப்போ ஆசா டீச்சர் இருக்காங்க, நாகராஜன் சார் இருக்காங்க. என்னை வந்து இப்போ வந்து நம்ம ஓய்வு பெற போகிற நிலைமையில் இருக்காங்க.
ஓய்வு பெறக்கூடிய நிலைமையில இருக்கிறாங்க.
இந்த வருடம் இந்த அந்த பண்டிகை அவங்களுடைய
இப்போ உங்கள்கிட்ட வந்து மாணவ மாணவிகள் அணுகுனா இந்த மாதிரி போட்டித் தேர்வு நம்ம எப்படி நம்ம வந்து எதிர்கொள்கிறது, இதை பார்க்கக்கூடிய சகோதர சகோதரிகள் உங்களை அணுகுனாக்க அதுக்குன்ன வழியை நீங்கள் சொல்லுவீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்கிறேன். அதாவது நான் காதர் மைதீன் கல்லூரி பேராசிரியர் தான்.
ஆ.
இருந்தாலும் எந்த மாணவன் கேட்டாலும், பள்ளி மாணவனோ கல்லூரி மாணவனோ வேறு பல்கலைக்கழகத்தில் படிக்கிற மாணவன் கேட்டாலும் கண்டிப்பாக சொல்ல தயாராக இருக்கிறேன்.
ம்.
அதில் எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லை.
ம்.
இது சம்மந்தமாக நிறைய அகில இந்திய வானொலி திருச்சி, அதிரை எஃப்எம், இந்த மாதிரி பல நிகழ்ச்சிகள் நான் சொல்லியிருக்கிறேன்.
ஆ. ஆ. சரி சரி சரி. வேறு என்ன கருத்து, நல்ல சிந்தனை உங்கள்கிட்ட சொல்லுங்கள். அதில் நீங்கள் பார்க்குறீங்களா?
அதாவது கண்டிப்பாக பார்க்குறேன். ஏன்னா என் நண்பர் அப்துல் ஜப்பார் அந்த அடிப்படையில் பார்க்குறேன்.
அதில் நீங்கள்
அது
நண்பர் அடிப்படையில் சொல்லக்கூடாது, எப்படி இருக்குது என்னோட தளம்?
அது சிறப்பாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
அது அந்த உங்கள் நோக்கம் நல்ல நோக்கம். அது இறைவன் வந்து உங்களுக்கு நிறைய நற்பலன்கள் தருவான் என்று நான் வேண்டுகிறேன்.
ஆ. சரி.
இன்னும் முக்கியமாக சொல்ல வர இந்த போட்டித் தேர்வு சொல்கிறோம்ல, போட்டித் தேர்வுக்கு எப்படி தயார் செய்யணும்னு சொன்னோம்னா, பாடங்கள் 6லேருந்து 12 வரை பாடங்கள் முக்கியமாக அதை முறையாக படிக்கணும்.
ஆமாம்.
முதல்ல நம்மளோட என்ன குறை இருப்பது நம்ம மாணவர்கள் மத்தியில், இப்போ வந்து மின்னணு உலகத்தில் நம்ம வந்து ஆசிரியர்களை மதிப்பதில்லை.
ஓ,
இப்போ மாதா பிதா குரு தெய்வம்னு முதல்ல படிச்சிருக்கோமா, இப்போ மாதா பிதா கூகுள் தெய்வம்னு மாற்றிட்டாங்க.
கூகுள் தெய்வமும் மாற்றிட்டாங்க.
அது வந்து ரொம்ப கவலைக்கிடமானது தான்.
பாருங்க, பேராசிரியரை கருத்தை பாருங்க. மாதா பிதா குரு என்பதை மாற்றி மாதா பிதா கூகுள்ங்கிற இதை மாற்றிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த பேராசிரியரை வந்து நாங்கள் சின்ன வயசுலேருந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா படிச்சோங்கிற முறையில் சொல்கிறேன். சிறந்த கல்வியாளர். அந்த ஒரு நுணுக்கம், அவர் என்ன எடுக்கிறாரோ, எந்த சப்ஜெக்டை படிக்கிறாரோ, என்கிட்ட கூட என்ன ஜப்பார் அசால்ட்டாக இருக்கிறான்னு கேட்பார். எப்படி அசால்ட்டாக இருக்கிறான் ஜப்பார்னா, நான் வந்து 10வது வரையும் தான் படித்தேன். இவர் தான் ஃபஸ்ட் மார்க்கு, அனைத்துலையும் இவர் ஃபஸ்ட் மார்க் எடுப்பார். எனக்கு வந்து நான் லாஸ்ட் பெஞ்சில் உட்காருவேன். ஆனால் 11, 12 தான் நான் வந்து என்னோடய திறமையை வெளிப்படுத்தி என்னுடைய என்னை இதை உணர்ந்து, என் குடும்ப சூழ்நிலையை உணர்ந்து நான் அப்படி படித்தேன். அதில் முதல் மார்க்கு பெற்றேன். அது என்னுடைய உழைப்பு. அக்கௌண்டன்ஸு, எக்கனாமிக்ஸு, காமர்ஸு அந்த மூணுலேயும் நான் ஃபஸ்ட் மார்க் எடுக்க எனக்கு உதவியாக இருந்த அந்த காதிர் மொய்தீன் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியினுடைய ஆசிரியர்கள் ஹாஜி முகமது சாராக இருக்கட்டும், சீனிவாசன் சாராக இருக்கட்டும்.
காதிர் மொய்தீன் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி.
சீனிவாசன் சார் ரெண்டுலேயும் வருவார், காமர்ஸு அக்கௌண்டன்ஸுக்கு வருவார். அதே போல் ஹாஜி முகமது சார் வந்து எக்கனாமிக்ஸில் வருவார். அந்த ரெண்டு மூணுலேயும் நான் வந்து ஃபஸ்ட் மார்க் எடுக்க உதவுனாங்க. இப்போ மாணவர்களுக்கான அறிவுரை என்ன சொல்ல வர்றீங்க?
அதுதான் சொல்ல வரேன். அதாவது நம்ம வந்து பாடத்தை சரியாக படிச்சிருவோம், தேர்வுக்காக மட்டும் நம்ம வந்து தயார் பண்ணுறோம். ஆனால் அந்த பாடத்தை அந்த வந்து நம்ம ஆறாவது படிக்கிறது ஏழாவது நம்ம ஃபார்வர்ட் பண்ணணும். அதை பண்ணுறதில்லை. எந்த புத்தகம் எடுத்தாலும் நீங்கள் கடந்த வகுப்பில் படித்தீர்கள்னு போட்டிருப்பாங்க. அந்த நம்ம மெமரியில் வந்து அடுத்து பண்ணோம்னா நம்ம தொடர்ச்சியாக நமக்கு மெமரி நிற்குமே தவிர, நினைவு நிற்குமே தவிர, நம்ம அந்த படித்து அந்த வருஷம் மறந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் எந்த பலனும் தராது. இப்போ நான் வந்து ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி நடுத்தெருவில் தான் படித்தேன். 1லேருந்து 5 வகுப்பு வரை. அதுக்கு பிறகு கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒன்றுலேருந்து அஞ்சாவது நானும் தான் அங்கே படித்தேன்.
அப்போ வந்து அரசு பள்ளி, அதுக்கப்புறம் அரசு உதவி பெறும் காதிர் முகைதீன் பள்ளி, அதுக்கப்புறம் காதிர் முகைதீன் கல்லூரி, அரசு உதவி பெறும் கல்லூரி.
ஒன்றுலேருந்து அஞ்சாவது வரை என் நண்பர் அங்கே தான் படித்தேன். அரசு உதவி பெறு படித்தேன். ஆமாம்,
இப்படி தான் நம்ம படிச்சுட்டு வரோம். நம்ம அதிராம்பட்டினத்துடைய வசதிகளை பற்றி பயன்படுத்தி நான் வந்து மிகச்சிறந்த பேராசிரியராக இருக்கிறேன்.
நம்ம நடந்து பள்ளிக்கு போகிறோம். நடந்து பள்ளிக்கு போனோமா இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
நாங்கள் இருக்கிற காலத்தில் சைக்கிளே எங்களுக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்கு. என் நண்பருக்கும் அதே தான். இப்போ வரைக்கும் என் நண்பர் வந்து சைக்கிளில் தான் போகிறார். புரியுதா? அவர் வந்து எந்தவித பந்தாக்கும் ஆட்படுத்தாமல், தன்னை உட்படுத்தி கொள்ளாமல், மற்ற ஆசிரியர்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக திகழ்கிறாரு.
ம்.
இவருடைய எளிமை தான் என்னை வந்து மெய் சிலிர்க்க வைக்குது. இதே போல் எளிமையான ஆசிரியர்கள் மூலம் அணுகுனா பல திறமைகள் இவர்கிட்ட ஒளிஞ்சிருக்குது. ஆனால் நமக்கே தெரியாது. இவர் நம்ம ஊர் பயன்படுத்தவில்லை என்ற எனக்கு ஆதங்கம் இருந்தாலும், இனி வரக்கூடிய காலங்களில் இவருடைய திறமையை மேடை பேச்சுகளாலும் மேடையில் அனைத்து நிகழ்வுகளை இவரை பங்கேற செய்து இந்த மாணவ மாணவிகளுக்கு விழிப்புணர்வு கொடுக்க நீங்கள் செய்வீங்க என்ற நம்பிக்கையில் நம்ம அதிரநிலையில் பதிகிறோம். இந்த மாணவர் வந்து அப்துல் கலாமை இவர் வந்து ரோல் மாடலாக எடுத்துட்டான்னு எனக்கு தெரியும். உண்டா இல்லையா?
அப்துல் கலாம் ஒரு மிகச்சிறந்த விஞ்ஞானி. நம்ம
முன்னாள் ஜனாதிபதி மறைந்த ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களை இவர் ரோல் மாடல் எடுத்தார் என்பதற்கு எனக்கு எப்படி தெரியும்னு சொன்னாக்க, அவர் மேலே மிகுந்த பற்று உள்ளவர் இவர்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது சொல்லுங்க.
அதை தவிர நாம் படித்த ஆசிரியர்கள், நம்ம தொடக்கப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி படித்த ஆசிரியர்கள், நம்மளுடைய கல்லூரியில் படிக்கின்ற ஆசிரியர்கள் இருக்காங்க. எனக்கு என்ஏ சாகுல் ஹமீது பேராசிரியர் இருக்காங்க இருந்தாங்க.
ஆமாம்.
அப்புறம் என் ஜெயவீரன், டாக்டர் என் ஜெயவீரன் இருந்தாங்க. Doctor A Chockalingam, doctor A Chockalingam, doctor A Sheikh Abdul Kader இப்போதைக்கு துறைத் தலைவராக எனக்கு இருக்காங்க.
இந்த கல்லூரியில் நம்ம
அந்த 4 பேராசிரியர் எனக்கு வந்து உறுதுணையாக இருந்தாங்க.
காதிர் மைதீன் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும்போது உங்களுக்கு பிடித்த ஆசான் யார்?
எனக்கு தான் சொல்கிறேன், ஆறாம் வகுப்பு.
ஆசிரியர் நூர்ஜஹான் டீச்சர் நம்ம பார்த்துருக்கோம், குலாம் சாரை பார்த்துருக்குறோம், சேத்தா சாரை பார்த்துருக்கோம்,
ஆமாம். ஆசா டீச்சர். ஆமாம். அப்புறம் Nagarajan sir, Liaquat Ali sir.
Nagaraj sir, John sir, Liaquat Ali sir, Francis sir, Khaja Moideen sir,
ஆமாம். Francis sir, Francis sir, Ulagamma sir, Hajaman sir, SKM Hajaman sir நம்முடைய கணக்கு ஆசிரியர், நடுத்தருவை சேர்ந்தவர்.
நடுத்தரை சேர்ந்தவர், நம்ம ஊர்லேயே வந்து நம்ம தலைமை ஆசிரியராக இருந்தவர், மிகச்சிறந்த ஆசான்.
ஆமாம், கண்டிப்பாக அவருடைய உந்துதல் எனக்கு வந்து எப்பவும். ஏன்னா வந்து அவர் முதல்ல முதல்ல எனக்கு ஆல் இந்தியா ரேடியோவில் வந்து வினாடி வினா அழைச்சிட்டு போனார் 11ஆம் வகுப்புலேயே. நான் வந்து இந்த ஊடகத்துறையில் வந்து வருவதற்கு காரணம் அவர் தான். 11ஆம் வகுப்புலேருந்து நான் வந்து ஊடகத்துறையில் வந்து எழுதுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. தினமலர் போன்ற நாளிதழ்கள்லையும் ஆல் இந்தியா ரேடியோவிலும் எழுதுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது.
வேறு என்ன சொல்கிறீங்க மாணவ மாணவிகளுக்கு? பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, வேறு என்ன சொல்கிறீங்க நீங்கள்?
மாணவர்கள் வந்து அவங்களுடைய காலத்தை பொன்போன்ற கருதி பெற்றோர்களுடைய மரியாதையை நடத்த வேண்டும். ஆசிரியர்களை வந்து அவங்க சொல்வதை நடக்க வேண்டும். அப்பொழுது தான் வாழ்வில் வெற்றி பெற முடியும். அதை தொடர்ந்து செய்ய வேண்டும். ஒரு நாள் செய்வதில்லை. 24/7 சொல்கிறோம்ல, 24/7 நம்மகிட்ட இருக்கணும். நம்ம வந்து இஸ்லாமிய சமூகம் சேர்ந்தவர்கள். அந்த அடிப்படையில் நம்ம வந்து இறைவனுக்கு கட்டுப்பட்டு பெற்றோர் கட்டுப்பட்டு நடப்பது தான் மிகச்சிறந்த பண்பாக கருதப்படும்.
இப்போ மாணவர்கள் வந்து அதிக வேகத்தோடு பைக்கை இயக்குறாங்க. அதே போல் முன்ன மாதிரி மாணவர்கள் செயல்பட மாட்டாங்க. மாணவர்களுக்கு நீங்கள் கூறக்கூடிய அறிவுரையை கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதுதான் சொல்கிறேன். அதாவது நம்ம எல்லாமே அது அதிராம்பட்டினம் ஒரு ஒரு சிறந்த ஒரு நகரம், கல்வியில் சிறந்த நகரம், மார்க்க அறிஞர்கள் நிறைந்த ஊர். அப்படி இருந்து நம்ம வந்து ஏன் நம்ம மாணவர்கள் இப்படி இருக்காங்க, ரொம்ப கவலைக்கிடமாக தான் இருக்குது. நம்ம வகுப்புலையும் தமிழக அரசும் சரி, கல்லூரி நிர்வாகம், பள்ளி நிர்வாகம் நிறைய அறிவிப்பு செய்கிறாங்க. மாணவர்கள் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும், அவர் ஒத்துழைப்பு செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அவர்கள் வந்து எல்லா விதிமுறையும் பயன்படுத்த வேண்டும். நான் இல்லாத விதியை மீறக்கூடாது. ஆசிரியராக இருந்தாலும் மாணவராக இருந்தாலும் விதி மீறாமல் சாலை விதியை பின்பற்ற வேண்டும். அப்பொழுதுதான் விபத்தில்லா உலகத்தை அமைக்க முடியும்.
சரி, வேறு என்ன நீங்கள் சொல்ல வரீங்க? நீங்கள் தாராளமாக சொல்லலாம். என்னோடய பேட்டி நிறைவு பெற்றிருக்கு. இந்த ஆசிரியருடைய பேராசிரியருடைய பேட்டியை வந்து நீங்கள் காணக்கூடிய மாணவ மாணவிகளே, இந்த பேராசிரியர் என்னுடைய பள்ளி தோழர், மிகச்சிறந்த எழுத்தாளர், கட்டுரையாளர், இலக்கணவாதி, அனைத்து ஆங்கிலத்தையும் கரைத்து குடித்தவர்.
ஓகே.
இவரை ஏன் வெளியில் பொது உலகு வெளியில் கொண்டு வர மாட்டேங்கிறாங்கன்னு தெரியலை. கண்டிப்பாக நம்மளான என் நண்பருக்காக இந்த எங்களுடைய கோரிக்கை நீங்கள் ஏற்றுக்கிற நம்பிக்கையில் இவரை என்ன பிரகாசிக்க செய்யணும். நம்ம ஊரில் எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் இவரை முன்னிலைப்படுத்துங்க, புரியுதா? இவரை வந்து நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்க ஈஸியாக கடந்துட்டு போயிடுறீங்க, எனக்கு கடக்க முடியாது. நான் எப்போ வேணும் இவர்கிட்ட ஒரு அட்வைஸ் கேட்பேன், எப்படி இருக்குது, என்ன இருக்குது, உடம்பு நல்லா இருக்கான்னு எப்போ வேணாலும் கேட்பேன். என்ன என்னுடைய பள்ளி தோழர். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.